அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். சஞ்சய் ராய் இந்த பேரை வந்து இந்தியா முழுவதும் வெறுத்து, இவன் கையில கிடைச்சானா செருப்ப கழட்டி அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறியோட இருக்கக்கூடிய ஒரு கேடுகட்ட நபர் யாருன்னா சஞ்சய் ராய். இவரை காப்பாற்று இவர் என்ன சொல்றாரு, பலரை காப்பாற்றுவதற்காக, பல முக்கிய புள்ளிகளை காப்பாற்றுவதற்காக என்னை பலிகடாக்க பார்க்கிறார்கள் சொல்றாரு. ஒரு அதிர்ச்சியா இருக்கு. ஒருவேளை இந்த சஞ்சய் ராய் என்பவர் குற்றவாளிகளில் ஒருவரா, இல்ல இவர் மட்டும்தான் குற்றம் செஞ்சாரா, இல்ல குற்ற செயலை நேரில் பார்த்த அதிர்ச்சியில நாற்பது நிமிஷமாக பிரம்மை பிடித்தது போன்று அந்த செமினார் ஹாலிலேயே நின்றுட்டு இருந்தாரா? இதுல மூன்றுல எது வாய்ப்பு இருக்குன்றது தெரியல. நாற்பது நிமிஷம் செமினார் ஹால்ல பிரம்ம பிடிச்ச மாதிரி நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்ல. இந்த இரண்டில் ஒன்றுதான். இந்த குற்ற செயலில் ஈடுபட்ட நபர்களில் ஒருவர் இவராக இருக்கலாம், இல்லைன்னா இவர் குற்ற செயல்கள்ல இவர் மட்டுமே ஈடுபட்டிருக்கலாமா, இல்லைன்னா இவர் ஈடுபடலையா? இந்த இந்த மூணு விஷயம் மட்டும் தான் பெருசா பார்க்கப்படுது. இது சம்பந்தமாக இப்போ கொல்கத்தால நடைபெற்ற அந்த அசம்பாவிதத்திற்கு தெளிவடையும், அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டில் மிகப்பெரிய எச்சரிக்கையோடு இருக்க சொல்லி அரசாங்கம் அரசு ஊழியர்களை வலியுறுத்தி இருக்காங்க. அதற்கான நடைமுறைகள்ல கொண்டு வந்திருக்காங்க. இது ரெண்டையும் பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். செமினார் ஹால்ல என்ன நடந்தது, செமினார் ஹால்ல என்ன தவறு நடந்திருக்கு, அந்த பெண்ணிற்கு, அந்த மருத்துவ மாணவிக்கு என்ன அநீதி ஏற்பட்டிருக்கு? இதுல ஒரு சின்ன சந்தேகம், பெரிய சந்தேகம் என்ன இருக்குன்னா, பிரின்சிபல் அந்த குற்ற செயலில் ஈடுபட்டவர்களுக்கு காப்பாற்றுவதற்காக முயற்சி செய்தாரா? அந்த பிரின்சிபல் பெரிய மருத்துவமனை, இதை விட அதிகமான மருத்துவ மாணவர்கள் பயிலக்கூடிய ஒரு மருத்துவமனை, மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, அங்க ப்ரொமோஷன் எதுக்கு போறாரு? இவரை ஏன் உயர் பதவிக்கு இவர் கொடுக்குறாங்க? எனக்கு பதவி மாற்றம் என்ற பெயர்ல, இடமாற்றம் என்ற பெயர்ல அவருக்கு ப்ரொமோஷன் ரேஞ்சுக்கு தான் கொடுத்திருக்காங்க. இது பெரிய தவறு. ஒரு ஒரு மருத்துவமனையை பொறுத்த வரைக்கும் அந்த அந்த குற்ற செயல் நடைபெற்ற அந்த மருத்துவமனை செமினார் ஹால் வெளியில ஒரு செக்யூரிட்டி இல்ல, ஒரு சேஃப்டி இல்ல, மருத்துவர்களுக்கு ஒரு சேஃப்டி இல்ல, உயிரை காக்கக்கூடிய மருத்துவர்களுக்கு சேஃப்டி இல்ல. இதனால சிபிஐ இந்த வழக்கை வந்து கையில எடுக்கிறாங்க. சிபிஐ வழக்கை கையில எடுக்கும் பொழுது இந்த சஞ்சய் ராய்க்காக வாதாடுவதற்கு எந்த வக்கீலும் முன்வரவில்லை, எந்த வழக்கறிஞர்களும் முன்வரல. இவர்கள் ஏன் முன்வரல அப்படின்னும் பொழுது, இவர் வந்து மிகப்பெரிய கொடூர செயல் செய்தவர், இதனால நாம வழக்கறிஞர்கள் இவருக்கு ஆஜராகக்கூடாது ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. சரியான விஷயம் அது. உடனடியாக அரசாங்கம் என்ன செய்யறாங்க, அரசு வழக்கறிஞர் ஒருத்தரை நியமிக்கிறாங்க. அவங்க தான் கவிதா சர்க்கார்ன்றவங்க. அரசால் நியமிக்கப்படக்கூடிய ஒரு அரசு வழக்கறிஞர்.
அவங்க நிறைய மனித உரிமை மீறல்களை தடுத்திருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்திருக்காங்க. ரேட்டு நான் கூகுள்ல தேடி பார்க்கும்போது ரேட்டிங் கூட ஒன் பாயிண்ட் சம்திங் தான் அது இருந்தது. ஆனா போலீஸ் கிட்ட நிறைய ஆதாரங்கள் அவங்க கேட்கிறாங்க. அந்த வழக்கறிஞர் கவிதா சர்க்கார் அவர்கள் கேட்கிறாங்க, ஆதாரத்தை எதுவும் தருவதாக இல்லை காவல்துறையினர். உண்மையை கண்டறியும் சோதனையை நடத்துறாங்க. உண்மையை கண்டறியும் சோதனையில அவன் சஞ்சய் ராய் ஒரு விஷயத்தை தெளிவா சொல்றான். உண்மை கண்டும் சோதனையில பொய் சொல்ல முடியுமான்றது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம்தான். நான் அந்த பெண்ணை நான் எதுவும் செய்யல, நான் மருத்துவமனைக்கு சென்றது உண்மைதான், அந்த பெண்ணை நான் ஒன்றும் பண்ணல, இதற்கு முன்பு நான் வந்து என்ன பண்ணேன், ஒரு ரெட் லைட் ஏரியாவுக்கு போனேன், அந்த ரெட் லைட் ஏரியாவுக்கு போயிருக்கும் பொழுது இரண்டு பெண்களுடன் உறவில் இருந்தேன், மது அருந்தினேன், இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய அந்த சஞ்சய் ராய் இந்த பெண் மருத்துவர் அவர்களை நான் ஒன்றும் செய்யவில்லை அப்படின்ற ஒரு தகவலை, அதிர்ச்சிகரமான தகவலை ஆணித்தரமாக சொல்றாரு. இதுல இதுல ஒரு ஒரு பயங்கரமான விஷயங்கள் என்னன்னா, இந்த சஞ்சய் ராய் பலிகடாவாக்கப்பட்டு இவரு வர்றாரு, நாற்பது நிமிடங்கள் உள்ள இருக்காரு, ப்ளூடூத் கீழே விழுது, அந்த ப்ளூடூத்தை எடுக்க கூட இல்லை, அந்த பெண்ணுக்கு அருகில் இருக்கு, கொலை உண்ட அந்த பெண்ணிற்கு அருகில் இருக்கு, டாக்டர் பெண் மருத்துவருக்கு அருகில் இருக்கு. இவர் போயிடுறாரு. நாற்பது நிமிடங்கள் உள்ள என்ன பண்ணிட்டு இருந்தாரு? இறந்து போன பெண்ணுடன் தவறான உறவில் இருந்தாரா? அந்த கொடூர வக்ர புத்தி கொண்டவன் இறந்து போன பெண்ணையும் விடவில்லையா? அதற்கு முன்பு அவர் அங்க எதற்காக அந்த நேரத்துல அங்க வந்தாரு? இதற்கு முன்பு அந்த காணொலிகள் எங்க போச்சு? அந்த சஞ்சய் ராய் வந்து போற காணொலி இருக்கு, அதற்கு முன்பாக யார் யார் வந்தாங்க, என்ன பண்ணாங்க? ஏன்னா ஒரு அளவுகோல் சொல்றாங்க, அந்த அளவுக்கான வாய்ப்புகள் ஒரு மனிதனால் முடியவே முடியாதுன்றாங்க. கிட்டத்தட்ட அந்த பெண்ணுடைய பெண் மருத்துவருடைய கொலை வலி வேதனையை உண்டு பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இதனால தமிழகத்துல என்ன பண்ண போறாங்க, எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் போலீஸ் பூத் வைக்கிறாங்க ஃபர்ஸ்ட். இரண்டாவதாக வேலை செய்யும் அனைவருக்கும் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்றாங்க. அந்த கமிட்டி மூலமாக ஃபார்ம் பண்ணும்போது யார் யாரு அதிக நேரங்கள்ல அங்க தேவையில்லாம உலா வரக்கூடாது மருத்துவமனை உள்ள. இதே மாதிரி லிமிட்டட் டைம் விசிட்டர்ஸ் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வரணும், இந்த டைம்ல இருந்து இந்த டைம்ல தான் வரணும்ன்றது ஏற்கனவே இருக்கு. அதை வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா நடைமுறைப்படுத்த போறாங்க. மருத்துவ பணியாளரை கோபத்தில் யாரேனும் தாக்கினார்கள் என்று சொன்னால் அவர்களை உடனடியாக கைது செய்யக்கூடிய நடவடிக்கையில ஈடுபட போறாங்க.
இது இல்லாம சுத்தி மருத்துவமனையை சுத்தி லைட்டு, நல்ல வெளிச்சமான விளக்குகள். அது இல்லாம சிசிடிவி கேமரா இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலையும் பொருத்துறதுக்கு தமிழக அரசு முயற்சி செய்யறாங்க. இப்போ தமிழக அரசிற்கும் வட மாநிலங்களில் ஆட்சி செய்யக்கூடிய பாஜக போன்ற ஒரு கேடுகட்ட ஆட்சியாளர்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அங்கு நடக்கக்கூடிய கொலை செய்யக்கூடிய கொலையாளிகள் மேக்சிமம் பாஜக ஆதரவு தெரிவிக்கக்கூடிய கொலையாளிகளாக இருப்பாங்க, ஆட்சியில் இருப்பவர்கள் ஆதரவு தெரிவிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அங்க தொடர்ந்து குற்ற செயல்கள் நடந்து கொண்டே இருக்கும். ஆனா வட மாநிலங்கள்ல நடக்கக்கூடிய இந்த பாஜக ஆட்சி செய்யக்கூடிய ஒரு சில மாநிலங்களில் நடக்கக்கூடிய, வெஸ்ட் பெங்கால நான் சொல்லல, வெஸ்ட் பெங்கால்ல மம்தா அவர்களுடைய ஆட்சி நடந்துட்டு இருக்கு. அங்கு நடக்கக்கூடிய அந்த தவறான செயல்களுக்கு நாம் அதை ஒரு முன்னுதாரணமா எடுத்துக்கொண்டு அது போன்ற தவறான செயல்கள் தமிழகத்தில் நடந்துவிடக்கூடாது என்பதில் எச்சரிக்கையா இருப்பாங்க தமிழகத்தில் ஆட்சி செய்யக்கூடியவர்கள். திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில இது போன்று இருக்கு. ஆனா மேற்கு வங்காளத்துல வீட்டு சிறையில் அந்த பெண்ணுடைய மருத்துவ பெண் மருத்துவருடைய குடும்பம் வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு அதிர்ச்சிகரமான செய்திய தகவல் வெளியே வந்திருக்கு. அது யாராலே இல்லை, காங்கிரஸ் உடைய ஆதிரஞ்சன் சௌத்ரி என்று கூறக்கூடிய அந்த மாநிலத்தின் தலைவர், காங்கிரஸ் உடைய முக்கிய தலைவர் அவர், அவர் அவருடைய வாயிலிருந்து வெளியே வந்தார். அது கொஞ்சம் வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனா ஒரு விஷயம் மருத்துவமனையில நடந்தது ஒன்றும் புரியல. நாற்பது நிமிடங்கள் அவர் உள்ள போயிட்டு வெளியே வர வரைக்கும் அந்த அந்த செமினார் ஹால் உள்ள யாருமே போக முடியாத அளவுக்கு தான் இருந்ததா, இல்ல அதை தாண்டி யாரும் போக முடியாத அளவுக்கு இருந்ததா, யாருமே அங்க வரலையா? அப்போ அந்த அந்த செமினார் ஹால்ல என்ன தவறு நடந்தாலும் யார் வேணாலும் செய்திருக்க முடியுமா? என்ன தவறு நடந்தாலும் யாரும் வந்து பார்க்க முடியாத அளவிற்கு தான் இருந்ததா? இன்னும் இது போன்ற பல ஆயிரம் கேள்விகள் இருக்கிறது. என்ன கேள்விகள் கேட்டாலும் இழந்த உயிரை மீட்க முடியாது. அந்த மருத்துவமனையின் மாணவியின் பெற்றோர் தங்க பதக்கத்தோடு தன் மகள் வருவார், அவர் நாட்டுக்கு சேவை செய்வார் என்ற ஒரு உயரிய எண்ணத்தை மனதில் நினைத்து கொண்டிருந்த அவருடைய தாய் தந்தைகளுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. வருத்தத்துடன் விடைபெறுகிறோம். இது போன்ற குற்ற செயல்கள் இனி ஒருபோதும் நடைபெறாமல் ஆளும் ஆட்சியாளர்கள், மருத்துவர்கள் என்ற கடவுளுக்கு இணையானவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து நன்றி அருமையுறவுகளை. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்.